Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகத்திலே உள்ள ஒட்டுமொத்த ஏமாற்று வேலையும் ஒருங்கே கற்று தேர்ந்தவர் தான் இந்த Senthil balaji. பொய் சொல்றான்னு சொன்னா செந்தில் பாலாஜிக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தா பொருத்தம், உண்மைதானே? திரு செந்தில் பாலாஜியே அவர் காப்பாத்திக்க முடியல, உங்களையா காப்பாத்த போறாரு? என்ன வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. அண்ணா திமுக அரசு வந்த பிறகு அதையெல்லாம் முழு விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அவர் பத்திரமா இருக்கிற இடத்துல இருப்பார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதை கொஞ்சம் அமைதியாக கேளுங்க.
அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே பதினஞ்சு முறை அமைச்சரவை மாத்துறப்போ இவரை மட்டும் மாற்ற மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். சீனியர் அமைச்சர்லாம் மாத்தினாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இது ஒரு கெட்ட கேடு, Senthil balaji பேர் வந்துச்சுங்க. இதான் வேடிக்கை. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார். ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. போக்குவரத்து துறையுடைய அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர். இது குறித்து நாற்பத்தி எட்டு பேர் புகாரும் கொடுத்திருக்கிறாங்க.
இருக்கிற விலைவாசியில எப்படா குடும்பத்தை நடத்த? Senthil balaji திரு ஸ்டாலினை பற்றி பேசிய போது அந்த காட்சியை நீங்க கேளுங்க, பாருங்க, அந்த காட்சி பாருங்க. திரு செந்தில் திரு Senthil balaji அவர்கள் ஸ்டாலினை பற்றி சட்டமன்றத்தில் பேசிய அந்த பேச்சு அந்த எல்இடியில காண்பிப்பாங்க.
செயல் வீரர் Senthil balaji அவர்களே, நான் கோடு போட சொன்னா ரோடு போடுவார். என்னுடைய இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல்மிகு சகோதரர் செயல் வீரர் Senthil balaji அவர்களே, நான் கோடு போட சொன்னா ரோடு போடுவார். என்னுடைய இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல்மிகு சகோதரர் செயல் வீரர் Senthil balaji அவர்களே, நான் கோடு போட சொன்னா ரோடு போடுவார்.
Senthil balaji பேசுறேன், அவ்வளவுதான்.
புறம் பேசும் புல்லர் கூட்டம் போட்டியிட திராணியின்றி இப்போதே புலம்பிடத் துவங்கிவிட்டார்.
இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு க ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒருவனுக்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகிச்சா அது பதவி, மற்றவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மற்றவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்கன்னா அது தக்காளி சட்னி. புறம் பேசும் புள்ள.
ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில தலைவராக இருக்கின்ற பொழுது இதே கரூரில் பேசுனா அப்ப நல்ல வாய், இப்போ நீங்களே முடிவு பண்ணிக்க. அதாவது திரு சாலா திரு Senthil balaji அவர்கள் உலகத்திலே உள்ள ஒட்டுமொத்த ஏமாற்று வேலையும் ஒருங்கே கற்று தேர்ந்தவர் தான் இந்த Senthil balaji. மக்களை ஏமாற்றுவதற்காக ஒவ்வொரு தேர்தலிலும் புதிய புதிய வித்திகளை கண்டுபிடிப்பது இவருடைய வாடிக்கை. இன்றைக்கு பத்து ரூபாய்னா பேர் போனவர் செந்தில் பாலாஜி. ஆர்கே நகர் தேர்தல் நடந்தது, அப்போ இருபது ரூபா கொடுத்து ஆர்கே ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கிற வாக்காளர் பெருமக்களை ஏமாத்துது Senthil balaji. உண்மைதானே? இருபது ரூபாயை கொடுத்து அங்க ஆர்கே சென்னையில் இருக்கிற ஆர்கே நகர் மக்களை ஏமாற்றி அவரை வெற்றி பெற செய்தாங்க ஒருத்தரை. அவரை முதலமைச்சராக்குன்னு ஆசை காட்டி ஒரு தனி கட்சி தொடக்கப்பட்டு அண்ணா திமுக இருந்து பதினெட்டு பேரை கடத்திட்டு போய் அவர்களெல்லாம் நடாட்டில் விட்டுட்டு போனதுதான் திரு Senthil balaji. உண்மைதானே? அதே போல இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்குது. அந்த கட்சியில் இருக்கிற ஒருவரை இன்றைக்கு திமுக சேர்க்கிறாங்க. இதுதான் திமுக கூட்டணியுடைய லட்சணம். அதாவது ஸ்டாலின் பொய் தான் பேசுவார், ஆனால் இங்க இருக்கிற Senthil balaji பொய்யே முதலீடாக கொண்டவர் இந்த Senthil balaji. இன்றைக்கு பத்து ரூபாய்னா அனைவருக்குமே தெரியும், தெரியுமில்ல? தமிழகத்தில் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் டாஸ்மாக் கடையில் ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக கொடுத்து விலைக்கு விலைக்கு விற்கிறாங்க. இப்படி ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கின்ற போது ஒரு நாளைக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறதுனால பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும் முறைகேடு நடந்திருக்குது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறு கோடி, நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கொள்ளை அடித்தவர் யாரு?
அதே போல போக்குவரத்து துறையில அம்மா இருக்கின்ற பொழுதே இப்படி தவறு செய்த காரணத்தினால்தான் அவரை நீக்கப்பட்டாங்க. மின்சாரத்துறையில பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழல், டிரான்ஸ்பார்மர் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அப்பவும் ஊழல் செஞ்சாங்க. சிறைக்கு போன பிறகு ஊழல் செய்கின்றவர் யாரு? டிரான்ஸ்பாரம். அந்த ஊழல்ல தப்பிக்கவே முடியாது, தப்பிக்கவே முடியாது, விடவே மாட்டோம் நாங்க. சக்கரம் சுழன்று இருக்குது, கீழே இருக்கிற சக்கரம் மேலே வரும். அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி வளரும். யார் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் சட்டத்தின் முன் முன் நிறுக்கப்பட்டு தண்டனை பெற்று தரப்படும். அதே போல டாஸ்மாக்ல இன்றைக்கு இடி ரெய்டு நடந்து ஆயிரம் கோடி முதற்கட்டமாக முறைகேடு நடைபெற்றதா பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. மேலும் நாற்பதாயிரம் கோடி ஊழல் நடைபெற நடைபெற்றிருக்கும் என்று அங்கே செய்தியில வெளியிட்டிருக்கிறாங்க. அதுவும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் விசாரணை மேற்கொள்ளப்படும். அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு முறையா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதில் தவறு இருக்கிற பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்ல, பொய் சொல்றான்னு சொன்னா செந்தில் பாலாஜிக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தா பொருந்தும், உண்மைதானே? இன்றைக்கு கரூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நடந்தது. அப்போ இந்த ஆற்றிலிருந்து மணல் அள்ளுவது சம்பந்தமா மாட்டு வண்டியில திரு முதல திரு ஸ்டாலின் முதலமைச்சரா பதினோரு மணிக்கு பதவியேற்றா பதினொன்று அஞ்சுக்கு மாட்டு வண்டியில மணல் அள்ளப்படும் என்று சொன்னார். கொடுத்தாங்களா? அந்த மாட்டு வண்டி மக்களுக்கு நாமம் போட்டதுதான் மிச்சம். எப்படி டெக்னிக்கா பேசி கவர்ச்சிகரமா பேசி ஏழைகளை ஏமாற்றுவதில் வல்லவர் ஸ்ரீ Senthil balaji. அது மட்டுமல்ல, இந்த ஆற்று மணல் அள்ளுவதிலே அங்கே அந்த அள்ளுகின்ற அந்த கடத்தல்காரர்களை இந்த மணிவண்ணன் என்பவர் ஒரு புகார் அளித்தார். அவரை வெட்டி சாச்சிருக்கிறாங்க, படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, உண்மைதானே? ஆனா வேறு விதமா கேச மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு இதிலெல்லாம் யார் யார் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த காவல்துறை பொய்யான வழக்கு ஜோடிக்கப்பட்டிருக்குது. அப்படி பொய்யான வழக்கு விசாரணைக்கின்ற பொழுது பொய்யான வழக்காக இருந்தால் சட்டப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த தவறுக்கு உடனே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் வந்து அழகா பேசுவாரு, அவருடைய பேச்சை கேட்டா அப்படியே மயங்குற மாதிரி இருக்கும். ஆனா மயக்கத்துல ஓட்டுகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிருவார். அதுதான் செந்தில் பாலாஜியுடைய வழக்கம். அதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் ஒவ்வொரு யுத்தியை கையாளுவார். அப்படி போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒருவருக்கு வேலை தருவதாக வாக்குறுதி அளித்தார். நிறைவேற்றினாரா?
அதே போல இன்றைய தினம் அரவக்குறிச்சி தொகுதியில் இருபத்தையாயிரம் குடும்பங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் மூன்று சென்ட் நிலம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி தரணும்னார். சொந்த செலவுல செஞ்சாரா? அந்த மக்களை ஏமாற்றிட்டார்ல. அதுவும் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் மக்களை ஏமாற்றியர் சும்மா விட மாட்டாங்க மக்கள். இந்த தேர்தலில் சரியான பாடம் புகட்டுவார்கள். அதே போல அதே போல தேர்தல் நேரத்தில் எல்லா வீட்டுக்கும் போய் கொலுசு கொடுத்தார். மறக்கவே முடியாது. நம்முடைய சகோதரிகளுக்கு கொலுசு கொடுத்து ஓட்டுகளை பெறுவதற்கு தந்திரமா ஒரு ஒரு வேலை செஞ்சாரு. வீடு வீடா கொலுசு கொடுத்தாரு. தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த கொலுசை போய் விற்க போகும்போதுதான் வெளியில தெரிஞ்சது அது போலி கொலுசுன்னு தெரிஞ்சது. ஆக இந்த வாக்குகளை பெறுவதற்கு எப்படியெல்லாம் நாடகத்தை அரங்கேற்றிருப்பார் என்பதை இந்த கரூர் நாட்டு கரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் உணர வேண்டும். ஆக இவர்களுக்கு ஓட்டு யாரு? திரு செந்தில் பாலாஜிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களே ஏமாற்றியவருக்கு மீண்டும் நீங்கள் வாய்ப்பு தருவீங்களா? இந்த தேர்தலில் இப்படிப்பட்ட பித்தலாட்டம் பண்றுகின்ற மோசடி பெறுகின்றவருக்கு டெபாசிட் இழக்க செய்வீங்களா தேர்தலில்? ஆக அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக போராடினாங்க, சுதந்திரத்தை நமக்கு பெற்று தந்தார்கள். அதே போல இப்பொழுது தீய சக்தி திமுக வீழ்த்துகின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நின்று திமுகவை வீழ்த்துவீங்களா? அது மட்டுமல்ல, இவர் மட்டுமல்ல, திரு Senthil balaji மட்டுமல்ல, இப்பொழுது அந்த திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் திமுக ஆட்சி நடந்தது. திமுக அரசுல அங்கம் வைக்கின்ற ஒரு அமைச்சர் சொன்னார், எல்லா எல்லா வலைதளத்திலும் வந்தது, ஆடியோவில் வந்தது இல்ல உங்களுக்கு, முப்பதாயிரம் கோடி. யாரு? திரு உதயநிதி அவர்களும் சபரீசன் அவர்களும் முப்பதாயிரம் கோடி கையிலே வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருப்பதாக செய்தி வந்ததில்ல. இதுவரைக்கும் ஸ்டாலின் மறுப்பே தெரிவிக்கல. அப்படி ஆட்சிக்கு வந்த ரெண்டே ஆண்டுகளில் முப்பதாயிரம் கோடி கொள்ளையடித்த அரசாங்கம் மீண்டும் வர வேண்டுமா? அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தொண்டர் மீது பொய் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. திரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், நடுநிலையோடு செயல்பட வேண்டும். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க எல்லாம் யார் யார் மீது பொய் வழக்கு போட்டீர்களோ அதையெல்லாம் மீண்டும் தோண்டி எடுத்து விசாரிக்கப்பட்டு தவறுதலாக வழக்கு பதிவு செய்திருந்தால் சட்டப்படி உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எச்சரிக்கிறேன். ஆக இன்றைக்கு போலீஸ் என்பது நடுநிலையோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு வேலிக்கு பயிருக்கு வேலி பாதுகாப்பதை போல பயிருக்கு வேலி பாதுகாக்கின்றது, அதே போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை. ஆக அப்படிப்பட்ட காவல்துறை, கண்ணிமிக்க காவல்துறை இன்றைக்கு ஏவல் துறையாக திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. திரு காவல்துறை அதிகாரிகளே, காவலர்களே, அவரை திரு செந்தில் பாலாஜியே அவர் காப்பாத்திக்க முடியல, உங்களையா காப்பாற்ற போறாரு? அவரே ஏற்கனவே சுமார் நானூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல சிறையில் இருந்துட்டு வந்திருக்கிறார். இன்னும் வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு பிறகு அந்த பல துறை இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய துறையில பல ஊழல் நடந்திருக்குது. அதையெல்லாம் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் இன்றைக்கு தோண்டி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக அரசு வந்த பிறகும் அதையெல்லாம் முழு விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அவர் பத்திரமா இருக்கிற இடத்துல இருப்பார். நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, முப்பெரு விழா நடந்தது, அதோடைய நிலை என்னன்னு தெரியுமில்ல? இந்த மழையிலும் மக்கள் நிக்கிறாங்க, மழை பெஞ்சதையும் வெளியில போனாங்க முப்பெரு விழாவில். இதுதான் அண்ணா திமுகவுக்கு திமுக உள்ள வித்தியாசம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.